<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. சரிங்களா? அதாவது வாய்மை குடி அப்படின்னு சொன்னால் நேர்மையாக உண்மையாக வாழ்கின்ற நல்ல குடும்பங்களுக்கு, அதுதான் வாய்மை குடி. அதாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எதெல்லாம் பண்புகள் அப்படின்னு சொல்லார் பாருங்க. நகை அப்படின்னு சொன்னால் ஒரு முகமலர்ச்சியோடு இருத்தல், நல்ல புன்முறுவலோடு முகை முகமலர்ச்சியோடு இருப்பாங்க. சரிங்களா? நகை. அதே போல் ஈகை அப்படின்னு சொன்னால் பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு. அப்போ இன்சொல் அப்படின்னா இனிமையாக பேசுவது. இகழாமை அப்படின்னு சொன்னால் பிறரை வந்து பழிக்காமல் இருப்பது, அடுத்தவங்கள வந்து தப்பு தப்பாக பேசுறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இகழாமை. அதாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? நகை அப்படின்னா முகமலர்ச்சியோடு இருப்பாங்க. ஈகை அப்படின்னு சொன்னால் பிறருக்கு கொடுப்பாங்க. இன்சொல் அப்படின்னா இனிமையாக பேசுவாங்க. இகழாமை அப்படின்னு சொன்னால் பிறரை வந்து கேவலமாக பேச மாட்டாங்க. இந்த நான்கு பண்புகளும் வகையென்ப வாய்மை குடிக்கு அப்படின்னா நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வகையாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.